புனல்வாசல் ஃபாதர் தேவசகாயம் இல்ல வைர விழா அறுபதாம் ஆண்டு திருமண விழா. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள புனல்வாசல் கிராமத்தைச் சேர்ந்த திவ்யநாதன் இரக்கமேரி இந்த தம்பதியர்களுக்கு திருமணமாகி அறுபதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றனர். இந்த நாளை வைர விழாவாக கொண்டாடி மகிழ்ந்தனர். தஞ்சை மாவட்டத்தில் அறுபதாவது திருமண நாளை தம்பதிகளாக கொண்டாடுவது மிகவும் அரிது. அந்த வாய்ப்பை பெற்ற இத்தம்பதியினருக்கு அருட்திரு தி தேவசகாயம் அடிகளார், தி இன்னாசிமுத்து ஆகிய மகன்களும் அருள் ஆரோக்கியசீலி என்ற மகளும் உள்ளனர். திவ்யநாதன் இரக்கமேரி தம்பதியினரின் அறுபதாவது திருமண நாளில் வைர விழா இறைவனுக்கு நன்றியாக புனல்வாசல் புனித அந்தோனியார் ஆலயத்தில் அருட்தந்தையர்கள் புனல்வாசல் Edward Johnson, Thanjai Saveriyar, Pattukkottai Stephen Raj, Chennai ஸ்விக்கின், தஞ்சை சூசை மாணிக்கம், பூதலூர் அடைக்கலராஜ், தஞ்சை சக்கரியாஸ் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அருட்தந்தையர்கள் அருட்கன்னியர்கள் கலந்து கொண்டு கூட்டு திருப்பலி, திருமண வார்த்தைப்பாடு புதுப்பித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சொந்த பந்தங்கள் படைசூழ மலர் கொத்துகளுடன் அணிவகுத்து வைர விழா தம்பதியினரை புனித அந்தோனியார் ஆலயத்திற்கு ஊர்வலமாக அழைத்து வந்தனர். தொடர்ந்து திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியில் தம்பதியினர் மோதிரங்களையும் மலர் மாலையையும் அருட்தந்தையர்கள் முன்னிலையில் அணிவித்து திருமண வார்த்தைப்பாட்டை புதுப்பித்துக் கொண்டனர். அருட்தந்தை தேவசகாயம் அடிகளார் பேசும்போது, எனது அப்பா அம்மா இருவரும் கடின உழைப்பால் எங்கள் மூவரையும் படிக்க வைத்து ஆளாக்கினர். ஆதனூர் புனித அன்னாள் ஆலயத்தில் ஐம்பதாவது திருமண நாளை பொன்விழாவாக கொண்டாடி மகிழ்ந்தோம். இப்போது அறுபதாவது ஆண்டை வைர விழாவாக கொண்டாடுகிறோம். அப்பா அம்மாவின் வைர விழாவை கொண்டாடும் வாய்ப்பை எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி என பேசினார். பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய்விடும் இந்த காலத்தில் வைர விழா கொண்டாடும் ஃபாதர் தேவசகாயத்தை கைகூப்பி வணங்குகிறோம் என அருட்தந்தையர்கள் பாராட்டினர். திருப்பலி நிறைவில் வைர விழா தம்பதிக்கு மாலை பொன்னாடை அணிவித்து அவர்களின் காலை தொட்டு வணங்கி அனைவரும் ஆசி பெற்றனர். விழா நிறைவில் இன்னாசி முத்து அனைவருக்கும் நன்றி கூறினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அருட்திரு தேவசகாயம் அடிகளார் செய்திருந்தார். செய்தி தொகுப்பு பேராவூரணி நிருபர் வேத குஞ்சருளன்.